ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் மொட்டை பரட்டை சேனல். பாலாவுடன்
பரட்ட பாலா.
பரட்ட பாலாவுடன் சுருட்ட வினோத். நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு இன்னும் பெருகி வருது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கோட கான்செப்ட் இன்றைக்கி நான் தான் கேட்க போகிறேன். இது ரீசனாக சொல்கிற மக்களே, இது வந்து நாங்கள் பேசி முடிவு பண்ணி எடுக்க போகிற கான்செப்ட் இல்லை. இப்போ ஸ்டேஜாக நான் கேட்க போகிறேன். அதுக்கு வந்து பாலா ரியாக்ட் பண்ண போகிறாரு பரட்ட அவர்கள். ஏன்னா அது ப்ரிப்பேர்ட்லாம் கிடையாது.
கண்டிப்பா பொதுமக்கள் கேள்வி கணைகள் மாதிரி சூட்டை கேட்க
அதான் இது வந்து ப்ரிப்பேர்ட்லாம் கிடையாது, ரிஹர்சலும் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக ஆக்ஷன் தான் இறங்க போகிறேன். பரட்ட ரெடியா?
ரெடி ரெடி, நான் இப்போ ரெடி.
சரி, ஓகே. டாப்பிக்லாம் எதிர்பார்க்காத, நான் சிம்பிளாக தான் கேட்க போகிறேன்.
கண்டிப்பா.
மக்கள் நீதி மையம் திரு கமல் சார் அவர்கள், ஓகேங்களா? ஏன்னா இப்போது சமீப காலமாக ஒரு இடையில பேச்சுவார்த்தை என்னென்னா, அவர் வந்து திமுகவில் வந்து கட்சி மெர்ஜ் பண்ண மாதிரியும், அதாவது அவரோட கட்சி சார்ந்த ஆட்கள் உறுப்பினர்கள் எல்லாமே வந்து அதில் மெர்ஜ் பண்ணிட்டு இவர் வந்து திரைத்துறைக்கு மறுபடியும் வந்துட்ட மாதிரிலாம் ஒரு நியூஸ் வந்தது இல்லை.
ஆமா,
இதுக்கு இடையில இப்போ ஒரு அறிக்கை வந்திருக்குது, மாநாடு, மக்கள் நீதி மையத்தின் மாநாடுன்னு வந்திருக்குது, பொதுக்குழு.
பொதுக்குழு மீட்டிங் நேற்று நடந்தது பொதுக்குழு மீட்டிங்.
அது எதுக்காக, ஏன் தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது அவர் நானும் இருக்கிறேன். அதாவது என்னன்னா, அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, திமுக மேல் சபை எம்பிக்கு ட்ரை பண்ணாரு.
சரி,
அவங்க வந்து இப்போ இது வரைக்கும் கொடுக்குற மாதிரி தெரியல.
ஓகே,
டக்குன்னு ஒன்று என்ன பண்ணோம், நானும் இருக்கேன், எனக்கும் வந்து நானும் மதுரைக்காரன் தான்டா, எனக்கும் ஆளுங்க இருக்காங்க பாடுறா அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு பொதுக்குழுன்னு ஒன்று போடுறாரு.
ம்,
ஆனால் அதான் ஆச்சரியமா இருக்குது, இவர் கட்சி எதுவுமே ஆல்மோஸ்ட் 90% மெர்ஜ் தான் பண்ணிட்டாரு.
ஓகே,
அவர் வந்து திமுகவோட அங்கமாயிட்டா இருந்த மாதிரி தான் அவர் இது பண்ணது ஆல்மோஸ்ட்.
ஆமாம் ஆமாம்,
அப்படின்னும் போது இவருக்குன்னு அந்த ஒரு நிர்வாகிகள் இன்னும் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா, இல்லை அவங்களும் திமுக உறுப்பினர் கார்டு வாங்கிட்டவங்களும் தான் டவுட் இருந்தது.
ம்,
ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அது எப்படி வர வச்சாங்க தெரியல, ஒரு 700-800 பேர் வந்து உட்காந்துருக்காங்க அந்த அரங்கில் பார்த்துருக்கேன்.
பரவாயில்லையே,
இது வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியான. ஆரம்பத்தில் இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது டார்ச் லைட்டில் வந்தார்.
ம், ஆமாம்,
வந்துட்டு என்ன பண்ணுவார்னா, டிவியில் வந்து ஒருத்தவங்க பேசுவாங்க, இலவச டிவியில் பேசும்போது அந்த டிவி மேலே டார்ச் லைட் அடித்து உடைப்பார்.
ம் ம், உடைப்பார்,
அப்போ என்னன்னா, திமுக அரசு தான் இலவச டிவி கொடுத்தது, அதை அடிச்சு உடச்சுதான் மக்கள் நிறைய பேர் பேசுனாங்க, அந்த மாதிரி தான் பேசப்பட்டது.
ஆமாம், ம்,
அவர் மறுபடியும் போய் அதே டிவி வந்து ரிப்பேர் பண்ணி மறுபடியும் அதில் போய் அவர் உட்காந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவரை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மீம்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கேட்டாங்க, ம்
அந்த அளவுக்கு வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்தாரு அவர்.
ம்,
அதாவது கட்சி வரவங்க அப்படின்றது வந்து எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கலாம், அரசியலுக்கு வரலாம், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே,
ஆனால் எடுக்கிற கொள்கை வந்து கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா மக்கள் மத்தியில் வந்து செருப்படியும் கரும்புள்ளி செம்புள்ளி தான் மிச்சம்.
ஆமாம்,
இன்றைக்கி அது இலங்கை தேர்தல் வந்து உணர்த்திருக்கும். இலங்கை தேர்தல் ரிசல்ட்டு இது வரைக்கும் வந்து வராத ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அதிபர் வந்து மார்க்சிஸ்ட்லேருந்து வந்திருக்காங்க.
ஓகே, சரி,
இது வரைக்கும் இருந்த, நேற்று வரைக்கும் இருந்த அதிபர் வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு.
ஓ,
ஸோ இதெல்லாமே வந்து இலங்கைக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும், இந்தியாவுக்கும் பொருந்தும். புரியுதுங்களா?
இப்போது அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம மக்கள் நீதி மையம் கமல்ஹாசன் சாரோட தெளிவும் அதாவது நோக்கமும் என்னவா இருக்கும்?
பொதுவாகவே வந்து இன்னைக்கு நேரத்தில் பல வருஷமாகவே ஒரு பேட்டியில் கூட பார்த்தீங்கன்னா குழப்பி தான் பேசுவார். அவர் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டால், நான் வந்து வீட்டில் காலையில் எழுந்த உடனே ஏதோ தட்டுல அப்படின்னு ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு இது போவார்.
ம் ஆமாம், காலையில் 6 மணி.
அதனால அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்குன்ற காமெடி மாதிரி சாப்பிட்டீங்களான்னா சாப்பிட்டேன்னு சொல்ல மாட்டார்.
ம்
அவர் வேறு மாதிரி சுற்றி வளைச்சு தான் பேசுவார். அது வந்து குழப்பமாகவே தான் அவரோட பேட்டிகள், அவரோட ஸ்டேட்மெண்ட் எல்லாமே இருக்கும்.
சரி
அவரோட கட்சி, அவரோட கொள்கை கூட அப்படிதான் இப்போ வரையும் இருந்துட்டு இருக்கு. ஸோ கட்சின்னு ஒன்று இருக்குன்றது திருப்பி ஞாபகப்படுத்திருக்காரு.
சரி, இப்போ அடுத்த நகர்வும் நோக்கமும் என்னவா இருக்கும்?
உண்மையில அது அவருக்கே தெரியாது, உங்களுக்கே எனக்கு மட்டும் இல்லை, இது அவருக்கே தெரியாது. திரு கமலஹாசனுக்கே அடுத்த நகர்வு என்னன்னு தெரியலன்றது தான் இப்படி ஒன்று பண்றாரு.
அமைதியாக இருக்கிற குளத்துல கல் போடுற மாதிரி போட்டு பார்ப்போம்.
ஆமா, இப்போ என்னன்னா எங்களுக்கு மேல் சபை கொடுக்குறீங்களா இல்லையா, நான் மறுபடியும் இப்படி மக்கள் நீதி மையத்தை இது பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரி ஏதாவது இந்த இதில் பேசும்போது அவர் ஒன்று சொல்லியிருக்காரு.
ம் சரி
அதாவது ஆளுங்கட்சிக்கு வந்து டைம் கொடுக்கணுமா, எப்படி ஒரு 30 வருஷமாக கொடுக்கணுமான்னு தெரியல.
சரி. ம்
ஏன்னா 3 வருஷமாக ஆட்சியில் இருக்கிறாங்க.
ம்
இன்னும் டைம் கொடுக்கணும்னா அது எத்தனை வருஷம் டைம் கொடுக்குதுன்னு தெரியல. என்ன பண்ண சொல்லி டைம் கேட்குறாருன்னு தெரியல.
ஓகே.
ஸோ அப்படின்ற ஒரு ஸ்பீச் வேறு பேசியிருக்காரு. இன்னும் வேறு என்னத்தெல்லாம் பேசி தொலைச்சிருக்காரோ தெரியல. அதெல்லாம் இன்னும் ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும்.
ம்
நான் பார்த்த வரைக்கும் இதை சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
இல்லை, அதுதான் புரியல. ஏன்னா இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தெளிவு ஒன்று இருக்கும், நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போ மக்களாக நான் கேட்குறேன், மக்கள் நீதி மையம் அடுத்ததாக என்ன செய்ய காத்திருக்கும்?
அதுதாங்க, மக்கள் நீதி மையம் இருக்கா இல்லையான்னு அவருக்கே தெரியாது. அதை ஒரு லைட்டாக தூசி தட்டி பார்க்கலாம், எனக்கு வந்து எம்பி சீட் தராங்களா இல்லையா அப்படின்றதுக்கு ஒரு தூசி தட்டி பார்க்கலான்றதுக்கான மூவ் தான் ஒரு பொதுக்குழு கூட்டம்னு ஒன்று பண்ணியிருக்காரு.
ஓகே. ம் சரி,
இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்துங்க, நீங்கள் ஒரு ஊரில் இருக்கீங்கன்னா அந்த ஊரில் எத்தனை பேர் நிர்வாகி இருக்காங்க, இல்லை அந்த கட்சிக்கு கொடி எங்கேயாவது இருக்கா, அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கே தெரிஞ்சுப்பீங்க. அது ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சு இப்போ சமாதி கட்டாங்க.
புரியுது புரியுது.
அந்த சமாதியிலேருந்து ஒரு கை வெளியே எட்டி பார்க்கல பேய் படத்துல அந்த மாதிரி இது ஒரு 4 கை சேர்ந்து இருக்குது.
ம்
இன்னும் நாங்கள் திருப்பி தேவைப்பட்ட கொடியை பறக்கணும், டார்ச் லைட் எடுத்து டிவி உடைப்போம் அப்படின்ற ஒரு ரிமைண்ட் பண்ணியிருக்காரு.
ம்
தவிர அவர் வந்து முடிவு பண்ணிட்டார்.
ஓகே.
ஏன்னா வந்து அவர் படங்கள்லேயே வந்து பணத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லாஸில் தான் இருந்தார்.
ம்
அவர் லாஸ்ட்டாக வந்து விக்ரம் படம் தான் வந்து ரெஜெண்ட் மூவி அவங்க சேர்ந்து ஏதோ லைட்டாக ஏதோ வந்தது அவருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அதனால லைட்டாக சுற்றிட்டு இருக்காரு தவிர மற்றபடி அவர் கையெல்லாம் உண்மை கிடையாது, நிதி கிடையாது. ஃபஸ்ட்டு கட்சியை ரன் பண்ணோன்னா வந்து நிதி இருக்கணும், அவர் அது கிடையாது.
புரியுது. ஓகே,
அதை தான் வந்து முழு உண்மை அது. அதெல்லாம் வந்து என்ன ஆகுறாரு அவர், ஏன்னா அவங்க கட்சியில் இருந்த சில முக்கிய அந்த அவருக்கு பேக்ரவுண்டாக இன்வெஸ்டர் மாதிரி பணம் செலவு பண்ணுறவங்களும் திமுகலையும் பிற கட்சிகளையும் போய் சேர்ந்ததால அவர் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டாரு, நானும் போய் அடமானம் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக சரண்டர் ஆகிட்டார் திமுகவில். அவ்வளோதான்.
புரியுது.
இப்போ அவர் பண்ண ஒரு இது என்னன்னா எம்பி சீட்டுக்கு ரிமெம்பர் பண்ணுறாரு. எனக்கு மேல் சபை எம்பி தரீங்களா இல்லையா, அவ்வளோதான்.
அரசியலில் நானும் இன்னும் இருக்கேன் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காரு.
இல்லையா இன்னும் 15-16 மாதம் இருக்குது தேர்தலுக்கு, நான் திருப்பி எலெக்ஷனில் பழைய மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி லைட்டாக ஒரு சிக்னலை போட்டு காட்டுறாரு. அவ்வளோதான்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. தெளிவான விளக்கங்களுக்கு நன்றி பரட்ட. மக்களை, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரட்ட பாலா சுருட்டை.